நீங்க ஒரு ஏரோப்ளேன்ல வந்து போயிட்டு இருக்கீங்க, டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பிளேன் வந்து ஆகாயத்துல பறந்துகிட்டு இருக்கு. அப்படி போயிட்டு இருக்க அதே சமயத்துல உங்க பக்கத்துல ஒரு பர்சன் உட்கார்ந்து தம் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. தம் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது நீங்க அவரே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. திடீர்னு அவர் என்னன்னு தெரியல, கிளாப் பண்ணி ஏர் சிஸ்டரை கூப்பிடுறாங்க, இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏர் சிஸ்டர் வந்துட்டு, சார் உங்களுக்கு என்ன வேணும் சார், ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. கேட்கும்போது அவர் என்ன பண்றாரு, திடீர்னு இந்த ச- சட்டை பாக்கெட்ல இருந்து ஒரு லெட்டர் மாதிரி எடுத்து அவர்கிட்ட அந்த ஏர் சிஸ்டர் கொடுக்குறாங்க. ஸோ அவங்களும் வாங்கிட்டு என்ன லெட்டர்னு கேட்கறது, படிச்சு பாருங்கன்னு சொல்லும்போது அவங்களும் படிக்கிறாங்க. படிச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் அவங்க என்ன அதுக்கு ஆன்சர் பண்ண தெரியாம அப்படியே நிக்கிறாங்க கொஞ்ச நேரம். ஸோ இந்த இடத்துல நீங்க எல்லாமே லவ் லெட்டர் சம்திங் அந்த மாதிரி தான் நினைப்பீங்க. பட் அதான் கிடையாது. அப்படி நிற்கும் போது அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, திடீர்னு பார்த்தீங்கன்னா எந்திரிக்கிறாரு. எந்திரிக்கும் போது உங்களுக்கு சம்திங் ராங் அப்படின்னு உங்களுக்கு அந்த இடத்துல தோணுது. டக்குன்னு என்ன பண்ண, சட்டை பையில சட்டை பட்டன் இருக்கு தெரியுமா, அதை ஒவ்வொரு பட்டனா கழட்ட ஆரம்பிக்கிறாரு. ஸோ இந்த இடத்துல எல்லா பேசஞ்சரும் எல்லாருமே பாக்குறாங்க. அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சட்டையை கழட்டிட்டு சட்டையை பிரிச்சு காட்டுறாரு. உடம்பு ஃபுல்லா டைம் ஃபார்ம், அதாவது பாத்தீங்கன்னா வெடிகுண்டை பாத்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லா மாட்டியிருக்காரு. ஸோ அந்த லெட்டர்ல அவர் என்ன தெரியுமா எழுதியிருந்தாரு, எனக்கு நான் கேட்கிற விஷயத்தை நீங்க உடனே இன்ஸ்டன்டா பண்ணி கொடுக்கணும், அப்படி இல்லாட்டி என்கிட்ட பாம்பு இருக்கு, நான் வெடிக்க வச்சிருவேன், அப்படி வெடிச்சிச்சுன்னா அந்த பிளேனே பாத்தீங்கன்னா வெடிச்சு செதற அளவுக்கு பவர்ஃபுல் பாம்பு தான் பாத்தீங்கன்னா ஃபிட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. ஸோ இதை கேட்கும் போது நீங்க அப்படியே உறைஞ்சு நிக்கிறீங்க. அந்த ஏர் சிஸ்டர் என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம அவங்க போயிட்டு பாத்தீங்கன்னா பைலட் கோ பைலட் கிட்ட சொல்றாங்க இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கோ பைலட்டும் பாத்தீங்கன்னா பைலட்டை பேசுறாங்க. உடனே பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் டீமுக்கு மென் பண்றாங்க. ஸோ எந்த ஒரு சுச்சுவேஷனையும் உடனே ஹேண்டில் பண்ணாதீங்க, கூலா ஹேண்டில் பண்ணுங்க. அவர் என்ன கேட்டாலுமே பண்ணி கொடுங்க. அது இருக்கிறது வந்து ரியல் பாமா பொம்மையா ரியலா பேக்க வாட்டாத்தீங்க, யாரு குறிப்பா அவர் யாரு எங்கிருந்து வராரு எந்த ஒரு டீட்டெயிலுமே அப்போதைக்கு அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா எதர்ச்சியா அவர் ஒரு பேசஞ்சர் மாதிரி டிக்கெட் எடுத்துட்டு வந்தாலும் இப்படி நடக்கும்போது அவர் அந்த லெட்டர்ல என்ன தெரியுமா அவருக்கு என்ன தெரியுமா கேட்டிருக்காரு, எனக்கு வந்து ரெண்டு லட்சம் அமெரிக்க டாலர் உடனே வேணும், ரெண்டு லட்சம் அமெரிக்க டாலர், அதுக்கப்புறம் நாலு பேராசூட். அந்த இது வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கால இருந்து சியாண்டின்னு சொல்ற ஒரு பர்டிகுலர் இதுக்கு வந்து அந்த ஏரோப்ளேன் போயிட்டு இருக்கு. November twenty one nineteen seventy one அப்போ பாத்தீங்கன்னா அமெரிக்கால இருந்து சியாண்டிக்கு வந்து போற பிளேன்ல தான் அந்த சம்பவம் நடக்குது. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, சியாண்டி ஏர்போர்ட் ரீச் ஆகி நின்றதுக்கு அப்புறம் எனக்கு வந்து நான் கேட்டதெல்லாம் வேணும், அப்படி நீங்க கேட்டதெல்லாம் கொடுத்தா மட்டும்தான் நான் வந்து பாத்தீங்கன்னா இதை பிளேன்ல கொடுத்தா மட்டும்தான் நான் வந்து உள்ள இருக்கிற பேசஞ்சர் எல்லாம் வெளியே அனுப்புவேன், அப்படி நீங்க கொடுக்கலைன்னா நான் வந்து பிளேனை வந்து வெடிக்க வச்சிருவேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இது எனக்கு வேணும். இந்த இடத்துல நீங்க வந்து போலீஸ் வர்றது வாட்டாத்திங்க யாராவது வந்து ஏதாவது பண்ணணும்னு நினைச்சாங்களோ இந்த பிளேனை சுத்தி யாரும் வரக்கூடாது. ஏன்னா கேட்டது மட்டும் எனக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் பேசஞ்சர் வந்து வெளியே போறதுக்கு அலௌடு. சப்போஸ் போலீஸோ யாராவது என்னையே வெளியே கூப்பிட்டு போக சம்திங் ஏதோ ட்ரை பண்ணீங்கன்னா அந்த ஏரோப்ளேனை வெடிக்க வச்சிருவேன்னு சொல்லிட்டு பக்காவா சொன்னோடனே ஸோ இதை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணணும். உள்ள நூத்தி இருபது பேசஞ்சர் இருக்காங்க, நூத்தி இருபது பேர்த்தையும் காப்பாற்றணும், அதுதான் முக்கியம். ஸோ என்ன பண்றாருன்னா அவர் கேட்டதுக்கெல்லாம் அக்ரி பண்றாங்க. ஓகே வெயிட் பண்ணுங்க, சியாண்டி ரீச் ஆனதுக்கப்புறம் நீங்க கேட்டது உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா கரெக்டா போய் ரீச் ஆகுது. ரீச் ஆன உடனே பாத்தீங்கன்னா அவருக்கு ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அவர் கேட்ட பொருளை மட்டும் ஒருத்தர் வாராரு, வந்து ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் அமெரிக்கன் டாலர் நாலு பேராசூட்டை வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் போலீஸ்காரங்களும் ஒரு மிக நம்பிக்கை, அப்படி வாங்கிட்டு எப்படி தப்பிச்சிட முடியும்? சோ இவ்வளவு பேர் இருக்க போது எப்படி இவன் தப்பிச்சு ஓடிட முடியும்? கண்டிப்பா இவன் தப்பிக்க முடியாது. இவன் யாரு புடிச்சு என்ன ஏதுன்னு பார்த்து விசாரிச்சு அது பின்னாடி பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பேசஞ்சரை காப்பாற்றணும், உள்ள இருக்கிற எம்ப்ளாயி ஒர்க்கு எல்லாத்தையுமே காப்பாற்றணும். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் ஒரு குறிக்கோள். சேம் டைம் வந்து ஏரோப்ளேன் டேமேஜ் ஆகுது, அதையும் நம்ம காப்பாற்றணும். அந்த ஒரு நோக்கத்துல தான் கேட்டதையும் கொடுக்குறாங்க, பேராசூட்டையும் கொடுக்குறாங்க. இப்படி கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற ஒவ்வொரு பேசஞ்சரையும் பார்த்தீங்கன்னா வெளியே அனுப்புறான். எல்லாரும் வெளியே போறாங்க. வெளியே போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உள்ள ஒர்க் பண்றாங்க தெரியுங்களா, பைலட் எக்ஸன், அவங்க யாருமே வெளியே போக விடல. நீங்க யாரும் வெளியே போக கூடாது, நீங்க என்ன பண்றீங்க, உடனே இன்ஸ்டன்டா பிளேட்டை வந்து கிளப்பணும், மெக்சிகோக்கு போகணும் அப்படின்னு சொன்ன உடனே அங்க இருக்கிற ஒண்ணுமே புரியல. ஒய் எனக்கு இப்ப பிளேன் வந்து மெக்சிகோக்கு போகணும், மெக்சிகோல போய் என்னை இறக்கி விடுங்க, நான் இறங்கிக்கிறேன், மெக்சிகோ தான் என்னுடைய சொந்த வீடு இருக்கு, இல்லாட்டி நான் வெடிக்க வச்சிருன்னு சொல்லி அகைன் சொல்றாரு. ஸோ திரும்ப வந்து கான்டாக்ட் பண்றாங்க. சரி ஓகே நோ இஷ்யூ, நீங்க மெக்சிகோக்கு வந்து கொண்டு போங்க, அங்கே வச்சு அவனை நம்ம பிடிச்சிடலாம், அவன் கண்டிப்பா தப்பிச்சிட முடியாது. ஏன்னா ஒரு உடனே என்ன பண்றாங்க, மெக்சிகோல இருக்க ஏர்போர்ட்டுக்கு வந்து இது சிக்னல் கொடுத்தாங்க. போய் என்று அழைக்கப்படுற ஒன் செவன் டூ ஒன் இந்த விமானம் பார்த்தீங்கன்னா வரும். இந்த மாதிரி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு சேம் டைம் பிளேனும் இங்க இருந்து அதாவது கியாண்டில இருந்து பாத்தீங்கன்னா பிளேன் வந்து கிளம்புது. கிளம்பும் போது வந்து பாத்தீங்கன்னா அது பின்னாடியே ரெண்டு ஜிபிஐ அதிகாரிகள், அந்த ஏரோஸ்டேஸ் ராணுவ படைகள் ரெண்டு விமானம் போர் விமானம் பாத்தீங்கன்னா பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு கொஞ்சம் இடைவெளி விட்டு அவங்க சந்தேகம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுவும் கிளம்புது. ஸோ அவர் வந்து இன்னொரு ரெண்டு இந்த மர்ம நபர், சிபி கில்லர் அப்படின்னு சொல்ற அந்த மர்ம நபர் வந்து ரெண்டு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கான். என்ன விஷயம்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த பிளேன் வந்து போறது பத்தாயிரம் அடிக்கு மேல போகக்கூடாது, பத்தாயிரம் அடிக்கு மேல போகக்கூடாது. செகண்ட் வந்து என்னன்னா ஸ்பீடா போகக்கூடாது. உங்களால எந்த அளவுக்கு ஸ்லோவா யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க ஸ்லோவா போங்க. பத்தாயிரம் அடிக்கு மேல போகக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப ஸ்பீடா நீங்க போகக்கூடாது. எனக்கு மெக்சிகோ போகணும், பட் அர்ஜென்ட் கிடையாது, நீங்க ஸ்லோவா தான் போகணும். இதெல்லாம் நீங்க மீறி ஏதாவது பண்ணீங்கன்னா அந்த பிளேனை நான் வெடிக்க வச்சிருவேன். ஸோ எனக்கு நீங்க எத்தனை எவ்வளவு ஸ்பீட்ல போறீங்க, எவ்வளவு தூரத்துல போறீங்க எல்லாமே என்னால சொல்ல முடியும் கண் முடியும்னு சொன்னனால ஓகே இப்ப இதே மாதிரி ஃபாலோ பண்ணணும். ஏன்னா ஒரு ஏதோ ஒரு வருது, ரிஸ்க் எடுக்க வேணாம், இப்போதைக்கு சொல்றதை மட்டும் கேட்டுக்கலாம், பின்னாடி எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம். போலீஸ்காரங்க எல்லாத்துக்கும் ஒரு மைண்ட் ஒன்னே ஒண்ணுதான். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு பிளேன் கிளம்பி போயிட்டு இருக்கு. அப்ப மணி பாத்தீங்கன்னா கரெக்டா ஆறு ஏழு எட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பொழுது வந்து இடிஞ்சு விரு இருட்டாயிருச்சு. மணி எட்டு மணி ஆயிடுச்சு. சேம் டைம் அந்த டைம் சரியான மழையும் பெய்யுது. மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, ஏரோப்ளேன் மேல போயிட்டு இருக்கு. அப்படி போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு எமர்ஜென்சி அலாரம் அடிக்குது. பிளேன் ஃபுல்லா கம்ப்ளீட்டா கீ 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 கீன்னு ஒரே சவுண்டு. கோ பைலட் வந்து என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லி பதறி போயிட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு டக்குனு அங்க இருந்தவங்களாம் வார்னிங் ஆகிட்டு எல்லாருமே பாக்குறாங்க. எக்ஸிட் கேட்டு வந்து திறந்துருக்கு. ஸோ யாரோ பிளேன் டோரை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் கண்டுபிடிக்கிறாங்க. அதே சேம் டைம் அங்கே இருந்த அந்த மர்ம சிபி குக் அப்படின்னு சொல்றாங்க, அந்த பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா பிளேன்ல இல்லை. ஸோ அந்த பர்சன் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கிருந்து ஆல்ரெடி குதிச்சிருக்காரு. குதிச்ச உடனே அவங்க ஒண்ணு ஒண்ணுமே புரியல, how to possible, எப்படி இப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ஒரு ரெண்டு இது ஃபாலோ பண்ணி வராங்க தெரியுங்களா, ராணுவ இது போர் விமானம். அவங்க கிட்ட கேட்கறாங்க, அவங்களுக்கும் எந்த ஒரு இல்ல. குதிச்சு அவங்க கேமரா சம்திங் எல்லாத்தையும் பாக்குறாங்க. அவங்க குதிச்சதை யாருமே நோட்டீஸ் பண்ணல. நோட்டீஸ் பண்ணாத டயத்துல தான் பாத்தீங்கன்னா அவன் குதிச்சிருக்கான். ஸோ இதனாலதான் அவன் வந்து பத்தாயிரம் அடிக்கு மேல பறக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க போல. ஏன் பத்தாயிரம் அடிக்கு மேல பறக்கக்கூடாதுன்னா, பத்தாயிரம் அடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் இருக்கும், நம்ம சுவாசிக்க முடியும், எந்த பிரச்சனையும் வராது. அதுக்கு மேல போயிட்டா தான் நம்மளால சுவாசிக்க முடியாது. இதுல எல்லாமே பக்காவா தெரிஞ்சு செம்ம ஒரு பிளான், மாஸ்டர் பிளான் பண்ணி தான் அதை பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல முடிவு பண்றாங்க. இருந்தாலும் அவன் கண்டிப்பா உயிர் பொழைச்சிருக்கு சான்ஸே கிடையாது. ஏன் அப்படின்னா அவன் குதிச்சது வந்து அடர்ந்த ஒரு காட்டு பகுதி, அதுவும் ஆல்சோ மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த டயத்துல அவன் எப்படி இந்த காட்டு பகுதியில குதிச்சு தப்பிக்க முடியும்? இது வந்து பாசிபிளே இல்லாத ஒரு விஷயம்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்றாங்க. ஸோ அப்ப அவன் குதிச்ச பகுதியில அன்னைக்கு அடுத்த நாள் காலையிலே பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ராணுவ வீரர்கள் மொத்த பேரும் அந்த காட்டுல தாங்க அவனை எப்படியாவது புடிச்சாகணும்னு சொல்லிட்டு தீவிரமா தேடுறாங்க. எங்க தேடியுமே அவன் கிடைக்கவே இல்லை. ஸோ தேடுதல் வேட்டை வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமா போயிட்டு இருக்குது. காட்டுல இஞ்சி இஞ்சா, அதாவது காட்டுக்குள்ள சூரிய ஒளி வெளிச்சம் கூட உள்ள பட முடியாத இடம். பட் அவன் குடிக்கும் போது மிஞ்சி மிஞ்சி போனா பெரிய பரப்பளவு, அவ்வளோ பரப்பளவுல பேராசூட்ல எவ்வளவு தூரம் தப்பிச்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடமும் தேடுறாங்க. எங்க தேடியுமே அந்த சிபி குத்தர் வந்து கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லை. ஸோ இந்த கேஸ் விசாரணை போயிட்டே இருக்கு. அதுல வந்தது யாரு, மர்ம நபர் யாரு, டிக்கெட் எடுத்தது வட்டாதீங்க எல்லாமே அகை நக்கை நக்கைன்னு போகுது. கடைசியில அந்த மர்ம நபர் மர்ம நபரா மட்டும்தான் யாருன்னு கடைசி வரைக்கும் கண்டே பிடிக்க முடியல. ஸோ இப்படி இருக்கிற பட்சத்துல ரெண்டாயிரத்தி பதினாறுல கோர்ட்ல என்ன பண்றாங்கன்னா அந்த கேஸை வந்து முடிச்சிடலாம். பட் அவர் யாருன்னு தெரியல, இது வரைக்கும் எந்த ஒரு குழுவும் கிடைக்கல. ஏதாவது ஒரு எவிடன்ஸ் இருந்தா அதை வச்சு புஷ் பண்ணலாம். அவன் டிக்கெட் புக் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே வச்சு பார்க்கும்போது எல்லாமே வந்து ஒரு போலியா இருக்கு. அதுல எதுலையுமே வந்து பாத்தீங்கன்னா உண்மைத்தன்மை இல்லாம இருக்கு. ஸோ இந்த வந்து மர்ம நபர் கேஸ் வந்து பாத்தீங்கன்னா யாருன்னே கண்டுபிடிக்காம அந்த கேஸை வந்து கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்றாங்க. இப்படி க்ளோஸ் பண்ணி ஒரு டூ ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா அந்த கடலோட அந்த காட்டுக்கு பக்கத்தோட பெரிய ஒரு பீச் இருக்கு, கடல் பீச், கடற்கரை. அந்த கடற்கரையில விளையாடிற பசங்களுக்கு வந்து கொஞ்சம் பணம் ரூபாய் கிடைச்சிருக்கு. ஸோ அந்த ரூபாயை எடுத்து செக் பண்ணும்போது அந்த சிபி குத்தருக்கு கவர்மெண்டால கொடுக்கப்பட்ட பணமும் இதுவும் ஆல்மோஸ்ட் சேம் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்றாங்க. பட் அவன் வாங்கின பத்தாயிரம் இது டாலர் சம்திங்ல ஒரு சுவிட்ச் அமௌண்ட் ஒரு ரெண்டு மூணு தான் கிடைச்சிருக்கு, மீதியில எங்க போயிருக்குன்னு சொல்லிட்டு திரும்பவும் அந்த கேஸை பத்தி பல தகவல் பல விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா போலீஸ்காரர்கள் வந்து அகைன் தூண்டி விடுது. ஸோ வேற ஏதாவது அந்த இடத்துல காசு கிடைக்குமா அப்படி இப்படி வாட்டாத்தீங்க எல்லாம் கேட்கும்போது இல்ல அவன் செத்திருந்தானா அவனுடைய உடம்பு எங்கேயாவது சம்திங் எலும்பு அவத்தி எதுவுமே கிடைக்காம இருக்கு. ஸோ இது மூலியமா நான் என்ன சொல்றேன், அவன் உயிரோட இருப்பான்னு நினைக்கிறீங்க, யார் அந்த மர்ம நபர்? அவ்வளவு தூரம் வந்து குதிச்சிருக்கான். பட் என்னைய கேட்டீங்க அப்படின்னா இவ்வளவு தூரம் பிளான் பண்ணி பண்ணவன் ஏன் இறந்திருக்க இறந்திருப்பான்னு நினைக்கிறீங்க? உயிரோட தப்பிச்சிருக்கலாம்ல. ஸோ என்ன வேணா நடந்திருக்கலாம். ஸோ நான் இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களோட கருத்து என்ன, உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோல பாக்குறேன். அது வரைக்கும் உங்க சேனல் பிடிச்சிருக்கு, நம்ம வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம சேனல் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. Thanks for வாட்சிங். Thank you guys.